வணக்கம். குளிர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா இந்த சளி தொந்தரவு இருக்கும், சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும், வீசிங் ப்ராப்ளம் இருக்கும். இப்படி இருக்கிறவங்க உங்களுடைய உணவுல உடம்பை வெப்பப்படுத்தக்கூடிய உணவுகளை அதிகமாக வந்து எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு வந்து நான்வெஜ் எல்லாமே ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்படி நீங்கள் நான்வெஜ் சாப்பிடல அப்படின்னா நீங்கள் வந்து முருங்கைக்கீரை soup, vegetable soup, corn soup இதெல்லாம் அதிகமாக வந்து எடுத்துக்கலாம். இது என்ன பண்ணுன்னா உடம்பை வந்து நல்லா ஹீட்டாக வச்சுருக்கிறதுனால இந்த சளி தொந்தரவு உங்களை எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் பாதுகாத்துக்கொள்ளும். அடுத்து வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய உணவுகள் எல்லாத்துலேயுமே வந்து காரத்துக்கு வந்து நீங்கள் மிளகு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிளகு, மஞ்சள் இது எல்லாமே வந்து ஆன்டிபயாட்டிக், ஆன்டிடோட் ஆக்ஷன் இருக்கிறதுனால அந்த சளி வந்து பிடிக்காமலும் பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து தொந்தரவு கொடுக்காம உங்களை பாதுகாத்துக்கொள்ளும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வெதுவெதுப்பான தண்ணீரில் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் ஹனியும் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த சளி வந்து தொண்டையில் அடைச்சிட்டு இருக்கிற மாதிரி பிரச்சனையும் வந்து சரியாகும். Thank you.